கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 39 கூட நம்ம ரெண்டாவது வசனம் பார்க்கும்பொழுது, நான் மௌனமாகி ஊமைனா இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். அப்போ மௌனமாகி நம்ம மௌனமாக இருக்கக்கூடிய காலம் ஒன்று இருக்குது. ஊமைனாகி மௌனமாக இருந்தேன். அப்போது நம்ம வாழ்க்கையில் மௌனமாக இருக்கிறதுக்கு ஒரு காலம். அதான் பிரசங்கில சொல்லுவாங்க, பேச ஒரு காலம், சிரிக்க ஒரு காலம், அழ ஒரு காலம், நகைக்க ஒரு காலம். அப்போ மௌனமாக இருக்கும்பொழுது பல நன்மைகள் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும், பல ஆசீர்வாதம் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். குடும்பத்தில் கூட பிரச்சனைலாம் ஏன் வருது? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, பிரச்சனை வருது. அப்போ நம்ம மௌனமாக இருக்க முடியாததால தான் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது. கணவன் ஒரு வார்த்தை நம்ம பேசும்போது நம்ம அதற்கு கேட்டுட்டு நம்ம மௌனமாக இருக்க முடியாதனால தான் நம்ம கூட கூட நம்ம பதில் பேசுகிறோம், எதிர்த்து பேசுகிறோம். அப்போ நம்ம பேச அவங்க பேச, அப்போ அதில் பிரச்சனை வந்து கடைசியில் டைவர்ஸ் வரைக்கும் போகிற காரணமே நம்ம மௌனமாக இருக்க முடியாதனால தான். அப்போ நம்ம மௌனமாக இருக்க நம்ம கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு குடும்பத்தில் மௌனமாக இருக்க கற்றுக்கணும். ஒரு பிரச்சனை வருதா, வர்ற மாதிரி இருக்கா, உடனே நாம் அமைதியாக இருக்கணும், நாம் மௌனமாக இருக்க கற்றுக்கொள்ளணும். நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் அந்த கண்ட்ரோலிங் இல்லை, அந்த மௌனமாக இருக்காதனால தான் குடும்பத்தில் எப்போ பாரு பிரச்சனை, சண்டை, சமாதானம் கிடையாது, நிம்மதி கிடையாது. நிறைய குடும்பங்கள் பிரியறதுடைய காரணமே மௌனமாக இல்லாதனால தான். பேசி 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 பழக்கம் பழகிடுச்சு. நம்ம தவறே செய்யாமல் கூட அவங்க சொல்லலாம். ஏன் சரி அந்த நேரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க நார்மலாக இருக்கும்போது அவங்க செஞ்சதை நம்ம சொல்லலாமே, நான் சாப்பிட்டா அந்த நேரம் ஏன் பேசணும்? ஒரு டென்ஷனான நேரத்தில் அப்போ நம்ம பேசாமல் அமைதியாக இருந்துட்டு அவங்க சாப்பிட்டானப்புறம் நம்ம புரிய வைக்கலாமே. அப்போ மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் மௌனமாக இல்லாதனால தான் குடும்பத்தில் சண்டை, பிரிவினை, பிள்ளைங்க பெற்றோருக்குள்ள நிம்மதி இல்லை, சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, குடும்பத்தில் சமாதானம் கிடையாது. எத்தனை குடும்பங்கள் இது நிமித்தம் ஒவ்வொரு நாளும் சண்டை, ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விட்டு கொடுக்குற தன்மை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்தாவே அந்த குடும்பத்தில் பிரச்சனையே இருக்காது. மனைவி ஒன்று சொல்லும்போது அந்த நேரம் கணவன் அமைதியாக இருந்துடலாம். இல்லை கணவன் சொல்லும்போது மனைவி அந்த நேரம் அமைதியாக இருந்துட்டு அது அப்படியே நிலைச்சிருக்காது, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அந்த கோவப்படுற அந்த நேரத்தில் தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த நேரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மலாகிடும்.
ஆனால் அநேக குடும்பத்தில் அந்த நேரம் அமைதியாக இல்லாதனால தான் நிறைய துணிகரமான பாவங்கள், கொலை வரைக்கும் போகிறாங்க. எனக்கு அதுதான் எனக்கு விளங்கவே இல்லை, எப்படி அந்த அளவுக்கு ஒரு கோபம். ஏன் அந்த நேரம் நம்ம அமைதியாக இருக்கிறது இல்லை? நம்ம அமைதியாக இருக்காமல் ஒரு காரியம் நம்ம செய்கிறோம், பேசுகிறோம். அது ஒவ்வொரு இடத்துல நம்ம உலக பிரகாரமாக நிறைய நான் பார்க்குறேன், இரக்கமே இல்லாமல் மனைவியை சாகடிக்கிறாங்க. கோபம், அந்த கோபம் தான். அந்த நேரத்தில் நம்ம அமைதியாக இருந்துட்டா, விட்டு கொடுத்து போயிட்டா, சமாதானமாக போயிட்டா, அடுத்தது பிரச்சனை வளரவே வளராது. அப்போது தாய் தகப்பனுடைய சண்டைனால தான் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் பாதிக்கப்படுது, அவங்களோட படிப்பு பாதிக்கப்படுது. நம்ம நினைக்கிறோம் பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது சின்ன பசங்கன்னு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்முடைய பேச்சு, நம்முடைய நடக்க, நம்முடைய என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க. பெற்றோருங்கிட்ட தான் அந்த பிள்ளைங்க கற்றுக்கொள்வாங்க நம்ம எப்படி வாழணும் நடக்கணும்னு சொல்லி. வழி மாறி போகிற பிள்ளைங்களுடைய காரணம்லாம் அவங்களுடைய இதெல்லாம் அவங்க பெற்றோர். எல்லா பிள்ளையுமே பிள்ளைங்க நல்லவங்களாக தான், குழந்தைங்களாக தான் பிறக்கிறாங்க. அவங்க நல்லவங்களும் கெட்டவங்களும் இருக்கிறதுல யார் வளர்ப்பு தான். நம்மளுடைய நடவடிக்கை, நம்மளுடைய பேச்சு, நம்மை பார்த்து வளர்கிற பிள்ளைங்க. அதனால தான் பிள்ளைங்க வழி மாறி போகிறாங்க. அதனால் மௌனமாக இருக்கணும். ஆண்டவராகிய இயேசுக்கு விரோதமாக நிறைய குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. பிலாத்து கேட்குறாரு, இவ்வளோ குற்றச்சாட்டு உங்கள் மேலே சொல்கிறாங்களே, அதுக்கு நீங்கள் எதுவும் சொல்லலையான்னு கேட்கும்போது ஆண்டவர் பதிலே பேசலை. மாறுத்திரமாக அவர் எதுவுமே சொல்லலை. அவ்வளோ குற்றச்சாட்டு தானே சொல்கிறாங்க, நான் செய்யலைன்னு சொல்ல எதுவுமே பேசலை, அவர் மௌனமாக இருக்கார். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம செய்யாத ஒன்று சொல்லிட்டா, அது எங்கேயோ எந்த இடத்துலையோ யாராவது ஒருத்தர் பேசிட்டா, நம்ம செய்யாத ஒன்று சொல்லிட்டா, நம்ம பண்ணுற இதுவே அவ்வளோதான், எப்படி நான் செய்யாது சொல்லலாம் அப்படின்னு அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே உண்டு பண்ணிடும்ல. அப்போ அந்த இடத்துல மௌனமாக இருக்க கற்றுக்கணும். நமக்கு விரோதமாக தூஷிக்கிறாங்களா, நமக்கு விரோதமாக பேசுகிறாங்களா, நமக்கு விரோதமாக அவமானப்படுத்துகிறாங்களா, அந்த நேரம் அமைதியாக இருக்க கற்றுக்கணும். அந்த நேரம் நம்ம மௌனமாக இருக்கணும். இயேசுப்பா அப்படி தானே மௌனமாக இருந்தார். அவருக்கு விரோதமாக தூஷிக்கிறாங்க, பேசுகிறாங்க, குற்றம் சொல்கிறாங்க, அவர் அமைதியாக இருக்காரே, அவர் பதிலே பேசலையே. ஏன் நாம மௌனமாக இருக்கக்கூடாது? வேலையில் உங்களுக்கு விரோதமாக பேசலாம், இல்லை பிஸ்னஸில் உங்களுக்கு விரோதமாக பேசலாம், உங்களுக்கு விரோதமாக செயல்படலாம். அந்த நேரம் ஏன் நம்ம போய் வாக்குவாதம் பண்ணணும், ஏன் ஆர்கியூ பண்ணணும்? அப்போ நேரம் நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிடும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, யாரை நேசிக்கிறேன்னு சொல்கிறாருன்னா, உன் சத்துருக்களை நீ நேசிப்பா. உன்னை நேசிக்கிறவங்களே நேசிச்சு என்ன பலன் இருக்குது? உன்னை யார் வெறுக்கிறாங்க, உனக்கு விரோதமாக யார் தூஷிக்கிறாங்க, உனக்கு யார் தீங்கு செய்கிறாங்க, அவங்கள நேசிப்பா. அவங்கள நேசிக்கும் போது உங்கள் அன்பை பார்த்து அவங்க மாறுவாங்க. ஆண்டவர் அப்படி தான் நேசிச்சாரு. மறுதளிச்ச பேதுருவையும் அவர் ஏன் மறுதளிச்சன்னு கேட்கவே இல்லையே. அவர் பார்த்த அந்த அன்பான பார்வை தானே பேதுரு தான் செஞ்ச தவறை உணர்றான். யூதாசும் தான் செஞ்ச தவறை உணர்றான். குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்துட்டேனே, இவன் காட்டி கொடுப்பான்னு தெரிஞ்சு கூட ஒரு இடத்துல கூட அவனை பேசலை. கடைசி வரைக்கும் அன்பு தானே ஆண்டவர் செலுத்துறாரு. ஏன் அந்த அன்பை நம்மளால செலுத்த முடியலை? ஏன் ஆண்டவர் ஏன் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினார்? அவர் வாழ்ந்தாருல்ல, மனுஷனா பிறந்தனே வாழ்ந்தாரு. அவர் அந்த பாதையில் போகும்போது ஏன் நம்மளால் போக முடியல? நம்ம அந்த பாதையில் போகணும்னு சொல்லிட்டு தானே, நம்ம அவரை போல இருக்கணும்னு சொல்லிட்டு தானே அவர் அந்த பாதையில் வாழ்ந்து காட்டினாரு. என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்கிறாரே, ஏன் நம்மளால் கற்றுக்கொள்ள முடியல? ஏன் நம்ம வாழ்க்கை மாறலை? அப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை மாறினால்தான் தேவன் வைத்திருக்கிற ஆண்டு நித்திய ஜீவனுக்குள்ள நம்ம போக முடியும். சும்மாலாம் போயிட முடியாது நித்திய ஜீவனுக்கெல்லாம், பரலோகத்துக்கெல்லாம் சும்மாலாம் போயிட முடியாது. அவர் தான் மாதிரி, ஆண்டவர் தான் மாதிரி. அவரை பார்த்து அவர் எப்படி இருக்கார், அவர் எப்படி நடந்தார், எல்லா பாதையிலும் அவர் கடந்து போனாரே, அதை பார்த்து தான் நாம் நடக்கணும். அதை போல் நம்ம மௌனமாக இருக்க நம்ம கற்றுக்கொண்டா நம்ம குடும்பத்தில் பிரச்சனையே வராது. இல்லை மாமியார் வீடாக இருக்கலாம், மாமியார் கூட நம்ம வாழ போயிருக்கலாம், நமக்கு விரோதமாக மாமியார் பேசுகிறாங்க, அந்த நேரம் அமைதியாக போகணும். அந்த நேரம் அமைதியாக இருந்தால் என்ன தப்பு? பெரியவங்க தானே. அந்த நேரம் நம்ம மௌனமாக இருந்தால் என்ன தப்பு? இல்லை நமக்கு விரோதமாக போன வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரோ பேசுவாங்க, அந்த நேரம் அமைதியாக யார் அது பேசினா பேசி போட்டோம். அந்த நேரம் அந்த கண்ட்ரோலிங்கை மன்னிச்சு நம்ம தானே, நம்ம குடும்பம் தானே, மௌனமாக இருந்துட்டு அடுத்த லெவலில் பிரச்சனை போகவே போகாதே. இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் கூட நாம் மௌனமாக இருக்க கற்றுக்கொள்ளணும். மௌனமாக இருந்தால் நிறைய பிரச்சனையிலேருந்து நம்ம விடுதலை ஆகலாம். சீமை கூட தாவீதுக்கு விரோதமாக தூஷிக்கிறான். அப்போ கூட இருங்க, நான் அவனை சாவடிக்கணும்னு சொல்லும்போது கூட தாவீது அமைதியாக இருக்கிறார். கர்த்தரை அனுமதிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தாவீது அதுக்கு எந்த இதுவும் பண்ணலை, அவர் அமைதியாக இருக்கார் அந்த நேரத்தில். அப்போ நம்ம எந்தெந்த நேரத்தில் அமைதியாக இருக்கணுமோ அமைதியாக இருக்கணும். அதை ஆண்டவர் பார்ப்பார். நம்ம மௌனமாக இருக்கும் பொழுது கர்த்தர் வைத்த நன்மைகள் நம்ம சுதந்திரத்துக்கொள்ளும்.
மௌனமாக இருக்கு. எரிகோ சுற்றி வரும்போது 6 நாள் மௌனமாக இருக்கிறாங்க. 7வது நாள் ஆர்ப்பரிக்கும் போது எரிகோ இடிஞ்சு விழுது. அப்போ மௌனமாக இருக்கிறதுல நிறைய நன்மைகள் இருக்குது, நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. கர்த்தர் அது ரொம்ப விரும்புகிறார். அதிகமாக பேசணும்னு வேதத்தில் சொல்லவே இல்லை. வேதத்தில் பேசாததான் சொல்லுது. நல்லது கூட பேசாத, நலமானதும் பேசாமல் இரு. நீ பேசாமே இருந்தால் நீ ஞானி ஆயிடுவேன்னு வேதம் சொல்லுது. பேசாத இருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான். பேசாமே இருந்தாலே நிறைய பாவம் நம்ம செய்யாதபடி நம்ம தடுக்கலாம். பேசுனால்தான் பிரச்சனை. பேசுறதுனால்தான் யாக்கோபுல பார்த்தோம்னா நாவு தான், நாவில் மொத்த பாவமும் நாவில் தான் அடங்கியிருக்கு. அந்த நாவு தான் எல்லாத்துக்கும் காரணம், நாவு தான். அந்த நாவு அடக்கி மௌனமாக இருந்துட்டா நிறைய காரியம் நம்ம தப்பிக்கலாம் எல்லாத்துலேயும். மௌனமாக இருக்கிறதுல அவ்வளோ ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வச்சுருக்கார், நன்மைகளை வச்சுருக்கார். அதனால்தான் தாவீது சொல்கிறார், துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் நான் கடிவாளத்தினால் என் வாயை அடக்கி வைப்பேன். துன்மார்க்கன் எனக்கு முன்னாடி நிற்கிறான், இருக்கான், அதனால என் வாயை நான் கடிவாளத்தில் அடக்கி வைப்பேன். நமக்கு முன்பாக விரோதமாக இருக்கிறாங்க, எதில் குறை கண்டுபிடிக்கலாம், எதில் குற்றம் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம ஏன் பேசி குற்றவாளியாக மாறிடணும்? அது மௌனமாக இருந்துட்டா? அதுதான் எல்லாத்துலேயுமே நம்ம மௌனமாக இருக்க கற்றுக்கொள்ளணும். அதனால கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் மௌனமாக இருக்கணும். அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆண்டவரே, இனி நான் பேச மாட்டேன், பேசாமே இல்லை, எந்த வார்த்தையுமே அலப்புற மூடன் விழுவான், அலப்பக்கூடாது. தன் வாயை விரிவாய் திறக்கிறவன் கலக்கம் அடைவானான். கலக்கம் ஏன் வருதுனாவே வாய் விரிவாக திறஞ்சாதான் கலக்கம் வரும். பேசாமல் இருந்தால் பிரச்சனையே வராது. ஆனால் பேச ஆரம்பித்தாதான் பிரச்சனையே வருது. அது குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, சொந்தத்தில் இருந்தாலும் பேசுனால்தான் பிரச்சனையே வருது. பேசாமல் இருந்துட்டால் பிரச்சனையே வராது. என்னென்னா என்ன ஒரு என்ன கேட்டால் என்ன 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 அப்படி இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஒன்று பேசுகிற நம்ம 1000 வார்த்தை பேசுகிறோம் பாருங்கள், அதில் தான் பிரச்சனையும் ஆரம்பமாகுது. அதனால் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வேதத்தின்படி நம்ம வாயை கடிவாளத்தால் அடக்கி வைக்கணும். அதுதான் தாவீது சொல்வார், வாயை கடிவாளத்தில் அடக்கி வைப்பேன். 39:1 பார்த்தீங்கன்னா, என் வாயை நான் கடிவாளத்தில் அடக்கி வைக்கணும். நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே என் வாயை கடிவாளத்தில் அடக்கி வைங்கப்பா அப்படின்னு நம்ம வாய்க்கு காவல் வைங்க ஆண்டவரேன்னு நம்ம ஜெபிக்கணும். ஜெபிச்சு ஒவ்வொரு நாளும் வார்த்தையில் நம்ம ஜாக்கிரதையாக இருந்து எல்லாத்துலேயுமே மௌனமாக இருந்து கர்த்தர் வைத்திருக்கிற நன்மையை நம்ம சுதந்திரித்து கொள்ளணும். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஆண்டவரே மௌனமாக இருக்கக்கூடிய அனுபவத்துக்குள்ளே ஒவ்வொருவரையும் கொண்டு போங்க ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தில் சரி, எல்லா இடத்துலையுமே நமக்கு விரோதமாக யார் பேசினாலும் எல்லாத்தையும் ஆண்டவரே அமைதி எல்லாவற்றையும் கேட்டு அதை மன்னித்து அதை அமைதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கிருபையை கற்றுக் கொடுங்கப்பா. இனி அதை அபியாசப்படுத்த, தன் வாழ்க்கையில் கடைப்பிடிக்க, அது நிமித்தம் இருக்கிற நன்மைகளை சுதந்திரத்துக்குள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியாமல் அந்த கரத்தில் ஒப்பு கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகும்.